நாவல்தொடர்/தொலைதூர கனவு பாகம் 6. தடால் தடால் என்ற சத்தத்துடன் சாமான்கள் இறங்கிக் கொண்டிருந்தது. சின்ன லாரிதான். சாமான்களும் மிக கம்மிதான் என்றாலும் கூலி ஆட்கள் சின்ன பையன்கள் என்பதால் விளையாட்டுத்தனமாக சாமான்களை இறக்கிக் கொண்டிருந்தார்கள். பார்த்து இறக்குப்பா என்றார் வாசுதேவன் வாசலில் போய் நின்று கொண்டு. எங்க ஓனர் இன்னும் வரலையா? அவங்க பின்னாடி வர்றாங்க. நீங்க சாமான பத்திரமா இறக்குவீங்கன்னு நம்பிதானே அவங்க பின்னாடி வர்றாங்க. நீங்க பார்த்து இறக்க வேண்டாமா? இதோ கண்ணாடி வச்ச பீரோ, இதெல்லாம் உடைஞ்சா என்னத்துக்காகும்? வாசுதேவன் நிதானமாக கேட்டார். அவர்கள் சாரி சார் என்றபடி மெதுவாக சாமான்களை இறக்கினார்கள். முதல்ல எல்லாவற்றையும் இறக்கி திண்ணையில் வைங்க, அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா மாடிக்கு தூக்கிட்டு போங்க என்றார் வாசுதேவன். அதற்குள் பின்னாடி வந்து நின்ற காரில் இருந்து குடியிருப்பவர்கள் வந்துவிட்டார்கள். அம்மாவும் மகனும் மட்டுமே. மகன் REC கல்லூரியில் வேலை பார்க்கிறார். அம்மா பள்ளி ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றுவிட்டார். அங்கு ஏற்கனவே இருந்த வீட்டில் ரிப்பேர் நடக்கிறது என்பதால் வீட்டை காலி செய்கிறார்கள். கோவிந்து, மாடி போர்ஷன் ஏன் சும்மா இருக்க வேண்டும்? அதையும் வாடகைக்கு விட்டால் ஏதோ காசு வரும். நாளை தமிழ் கல்யாணத்துக்கு ஆகும் இல்லையா என்றார். அதுவும் சரிதான் என்று தோன்றியது வாசுதேவனுக்கு. மாடியில் ஒரு ஹால், கிச்சன், ஒரு பெட்ரூம் என்று இருக்கும். சத்யன் வந்தபோது அந்த ரூமில் தங்கிக் கொள்வான். ஆனால் இப்பொழுது அவன் வரப்போவதில்லை. தமிழ் மலருக்கும் திருமணம் செய்ய வேண்டும். என்னதான் சேவிங் கையில் இருந்தாலும் நகை, புடவை, திருமண செலவுகள் என்று இருக்கிறது. எனவே அந்த போர்ஷனை வாடகைக்கு விடலாம் என்று நினைத்தபோதுதான் கோவிந்து இப்படி சொன்னார். நீ சொன்ன பிறகு நான் மறக்கவா போகிறேன் என்றார் வாசுதேவன். இதோ வந்துவிட்டார்கள். அன்று காலையில் அவர்களுக்கு தெரிந்த ஒரு பெண்மணி வந்து பால் காய்ச்சி விட்டு போய்விட்டார்கள். அதன் பிறகு சாமான்களை எடுத்துக்கொண்டு இவர்களும் வந்துவிட்டார்கள். அடடா, நீங்க தான் காவலுக்கு நிற்கிறீர்களா? சீக்கிரம் வந்துவிட வேண்டும் என்று நினைத்தேன். அதற்குள் டிராஃபிக் ஆகிவிட்டது என்றபடி சரஸ்வதி வந்தார். வந்தாச்சா? இளங்கோ எங்கே? கோவிந்து வந்துவிட்டார். ஆட்கள் எல்லாம் சாமான் ஏத்துறாங்க, அதை மேற்பார்வை பார்த்துட்ருக்கான். உள்ள வாங்க என்றாள் லட்சுமி. இல்லம்மா, சாமான் எல்லாம் ஏத்துறாங்க. அவங்க தானே ஏத்துறாங்க, நீங்கள் என்ன பண்ண போறீங்க? இப்படி திண்ணையில் அமருங்கள் என்று லட்சுமி உள்ளே சென்று சொம்பில் தண்ணீர் எடுத்து வந்தார். இந்த வெயிலுக்கு பானை தண்ணி இதம். இந்த வெயிலில் சாமான் எடுத்துட்ருக்கீங்க என்றாள் லட்சுமி. நாளை கழிச்சு மறுநாள் அவங்க ரிப்பேர் ஆக்கிருவாங்க. இளங்கோ கம்பெனி விஷயமா இன்னைக்கு நைட் ஹைதராபாத் போகிறான். அதான் இப்போ எடுத்துட்டோம். மருமக வரலையா உதவிக்கு? வீட்டு வேலைக்காரி காஃபி கொண்டு வந்தாள். சும்மா இரு லட்சுமி என்று அதட்டினார்.
கேட்டதுல என்ன தப்பு? அவ எங்க இருக்கான்னு இனிதான் கண்டுபிடிக்கணும். ஓ, இன்னும் கல்யாணம் ஆகலையா? அவன் பிடிவாதத்துக்கு எப்பவுமே கல்யாணம் ஆகாது கோவிந்து. டேய் அதட்டினார் வாசுதேவன். இப்படியா பேசுறது? அவர் சொல்றது சரிதானே. கல்யாணமே வேண்டாம்னு ஒரே பிடிவாதம். இப்படி பிரம்மச்சாரியா இருக்க போறானாம். எதனால்? சொல்றதுல என்ன? அவனுக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டூர் போன போது விபத்து ஏற்பட்டு இடதுகால் இரண்டாக பிளந்து விட்டது. அதற்காக செயற்கை கால் வச்சான். அதனால் அவன் திருமணம் செய்து கொள்ள மறுக்கிறான். எத்தனை பேர் கால் இல்லாம சாதிக்கிறாங்க. கால் இழந்து கண் பார்வை இல்லாமல் இமயமலையே ஏறிட்டு வர்றாங்க. தன்னம்பிக்கை இருந்தால் எட்ட முடியாத வானம் கூட உயரமில்லை என்றாள் தமிழ்மலர். அவன்கிட்ட அது இல்லை. குறுகி தனக்குள் ஒடுங்கிட்டான். கடவுள் தன்னை கைவிட்டுட்டார்னு புலம்பல். கோவிலுக்கு கூட போறதில்லை என்றாள் சரஸ்வதி. கோவிலுக்குள் போனாதான பிளெஸ்ஸிங்ஸ் நம்மை சுற்றி இருக்கிறது. அதை ஈர்க்க நம்மிடம் பாசிட்டிவ் தாட் இருந்தால் போதும். என்னவோ அவனை எப்படி மீட்டு கொண்டு வர்றதுன்னு தெரியலை. அவன் எதிர்காலத்தை நினைச்சா பயமா இருக்கு. எனக்கும் வேற அடிக்கடி லேசா சுகர் ஆகும், லோ சுகர் ஆகும். உங்ககிட்ட பயம், அவர்கிட்ட தாழ்வு மனப்பான்மை இரண்டும் விலகணும் என்றாள் தமிழ். கடவுள்தான் கருணை புரியணும் என்று எழுந்தார் சரஸ்வதி. நீங்க தனியா எதுவும் செய்ய வேண்டாம், நான் வர்றேன். ரெண்டு பேரும் சேர்ந்து அடுக்கலாம் என்றாள் தமிழ். சரிம்மா. சரஸ்வதி படியேறினாள். மாமா அடுத்த வாரம் குரு கச்சேரி ஏத்துண்டு இருக்கார். அதுல என்னையும் கூட பாடச் சொன்னார். ஆமாமா, நேத்தே சொன்னார். தமிழ் பல்கலைக்கழகத்தில் பாடுமா? வாசுதேவன் மனப்பூர்வமாகச் சொன்னார். தமிழ் தம்ளர்களை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றாள். இளங்கோ பற்றி கேட்டதும் நம்ம தமிழுக்கு பார்க்கலாம்னு நினைச்சேன். அவன் என்னவோ கல்யாணம் வேண்டாம்னு நிற்கிறான் என்றாள் லட்சுமி. சேச்சே, அவன் வேண்டாம். தாழ்வு மனப்பான்மை, தைரியம் இல்லாத கோழை. ஆமாம், இவனை கல்யாணம் செஞ்சுண்டா மண் குதிரையை நம்பி ஆத்துல இறங்கின கதைதான். ஆனா சத்யன் வருவான்னு நம்புறேன் என்றார் வாசுதேவன். எப்படி சொல்றீங்க என்றாள் லட்சுமி. ஸ்வேதா அரபிய குதிரை, இவனுக்கு அடங்க மாட்டா. அது அவன் தலையெழுத்து என்றாள் லட்சுமி. உள்ளே சென்ற பிறகும் வாசுதேவன் சத்யன் வருவான் என்ற நம்பிக்கையுடன் கற்பனையில் ஆழ்ந்தார்.